மற்ற மனிதர்களால் நாம வீழ்த்தப்படுவதற்கு இந்த மூணு காரணம் எல்லார்கிட்டையுமே இருக்குது. இந்த மூணு விஷயத்தால மட்டும்தான் நீங்க மற்றவங்களால வீழ்த்தப்பட்டு வேதனையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிறீங்க. ரெண்டாவது, இந்த பிடிவாதத்தை இதுல நாம வைக்காம இருக்கோம். இந்த பிடிவாதம் உங்க வாழ்க்கையில உயர்வதற்கு உண்டான ஒரு மிகப்பெரிய வரம். இந்த பிடிவாதத்தை வாழ்க்கை ஃபுல்லா வைங்க மனசுல. மூணாவது, எதிரியை மனப்பூர்வமாக நேசித்தால் எதிரிகள்ல இருந்து அவங்க தொல்லைகள்ல இருந்து நீங்க விடுபடலாம். இல்லைன்னா எதிரிகள் ஆபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க உங்க வாழ்க்கையில. ஒரு எதிரி ஒரு எதிரியை மட்டும் உருவாக்க மாட்டான், அவனை மாதிரி பத்து எதிரியை உருவாக்குவான். அது உங்களுக்கு பல விதத்திலையும் பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். எதிரிகள் பெருகக்கூடாது. எதிரிகள் இல்லாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாதான் நம்மளுடைய ஒரு ஒரு விஷயமும் வாழ்க்கையில சிறப்படையும். இப்போ எதிரியும் பெருகிறாங்க, எதிரியோட சேர்ந்து துன்பமும் பெருகுது. அப்ப எதிரிகள் குறைஞ்சா துன்பம் இல்லாம ஒரு இன்பமான வாழ்க்கைய நீங்க வாழலாம். நல்ல சூப்பரான பதிவு. இந்த பதிவை முழுசா புரிஞ்சு கேளுங்க. பாதியில கேட்கறதால வாழ்க்கை பாதியோட முடிஞ்சிடும். எல்லா பதிவையும் முழு மனதோட அதை முழுசா கேட்டாதான் லைஃபோடைய ஒரு ஒரு விஷயமும் எப்படிப்பட்ட ஒரு புரிதலை கொடுக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு புரியும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேத்து கொடுத்த ரெண்டு ஆடியோவும் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வுகளை தட்டி எழுப்பியிருக்குதுன்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. என்ன ஒரு சாய்ராம், பிடிக்காத வாழ்க்கையை எப்படி பிடிச்ச வாழ்க்கையா மாத்துறது, இதுக்கு சரியான ஒரு பதில் எனக்கு முழு அளவுல வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அடுத்தது, அன்பு கொடுத்தா வம்புல தானே வந்து சேரும், ஏன் திரும்ப திரும்ப நீங்க அந்த ஒரு வார்த்தைய சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப இத பத்தி ரொம்ப டீட்டெயில்டா பார்த்து நம்ம மனசுல ஒரு நம்பிக்கையை விதைச்சு உங்களுடைய பாரத்தையும் துக்கத்தையும் துன்பத்தையும் சாயப்பா இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு தரப்போகிறார் என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இப்ப பிடிக்காத வாழ்க்கை, அதாவது உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை எதனால பிடிச்சிருக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம பல பேரை ஃபாலோ பண்றோம், இவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு நம்ம ஆசைப்படுறோம். தப்பே இல்லை ஆசைப்படுறது. பத்து மனுஷங்க இருக்கிறாங்கன்னா அந்த பத்து பேரோட வாழ்க்கையும் நமக்கு தேவைப்படுது. ஏன் நான் சம்டைம்ஸ் வந்து இந்த பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸ்லாம் வந்து, அதாவது நம்ம சிஎம்மா இருக்கிறவர், முன்னாள் C M and P prime minister, இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அடிக்கடி தோணும், நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான். அவங்க இதுக்காகவே ஒரு ராஜ வம்சத்துல பிறக்கல, ஒரு சாதாரண மனுஷனா இருந்து இவ்வளவு பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. கலைஞரா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், நம்ம நாட்டோட பிரதமர் மக நரேந்திர மோடி அவர்களா இருக்கட்டும். ஸோ எல்லாருமே ஒரு நம்ம வாழ்ற வாழ்க்கை மாதிரி தான் ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு கெத்தா வந்து நிக்கிறாங்கன்னும் போது நம்ம மனசு ஆசைப்படுது.
ஆசைப்படாத மனசு எங்கேயாவது இருக்குதா சொல்லுங்க? இதெல்லாம் ஒரு பெரிய பாரம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனசு இங்க எங்கேயாவது இருக்குதா? எங்கேயும் இருக்காது. ஏன்னா ஒரு பெரிய புகழும் ஒரு பெரிய விளம்பரமும் ஒரு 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 விதமான ஒரு அட்ராக்ஷனும் இவங்க மேல ஏற்படுது. ஸோ அது அவங்க மேல மட்டும் இல்லை, எல்லாரும் மேலையும் அது இருக்குது. ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சூஸ் பண்ணும்போது நம்ம மனசுல இருந்து சூஸ் பண்றோமா அப்படின்றது ஒண்ணு இருக்குது. இல்ல மத்தவங்க அப்படி இருக்கிறாங்கன்றதுக்காக நம்ம சூஸ் பண்றோமா அப்படின்னு ஒண்ணு இருக்குது. இப்ப பிடிக்காத வாழ்க்கைய நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, இந்த வாழ்க்கை தான் கடவுள் உங்க கர்மாக்கள் அடிப்படையில கொடுத்த ஒரு வாழ்க்கை. இங்க இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு அன்பையும் கொடுக்கலாம், இல்ல தொல்லையும் கொடுக்கலாம். தொல்லை கொடுத்தாலும் கர்மாவுடைய ரிஃப்ளெக்ஷன் தான், அன்பு கொடுத்தாலும் கர்மாவுடைய ரிஃப்ளெக்ஷன் தான். அப்போ இந்த வாழ்க்கைய வாழ்ந்துதான் நாம கரை சேர முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இல்ல ஒரு சகிப்புத்தன்மையும் எப்ப ஏற்படுதுன்னா நாற்பது ஐம்பதை தாண்டும் போதுதான் ஏற்படுது. அப்போ அதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் ஏற்பட்டுச்சுன்னா நாற்பதையும் ஐம்பதையும் கடக்கும் போது ஒரு புன்னகையோட ஒரு நம்பிக்கையோட நாம கடக்கலாம், கடக்க முடியும். ஸோ தேர்ட்டிஸ்ல பெரிய கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே நம்பிக்கை இல்லாத ஒரு தனத்தை கொடுக்குது. மனசுல அமைதி இல்லை, என்னமோ வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வாழ்ந்தா போதும் அப்படின்ற நிலைக்கு நாம தள்ளப்படுறோம். இப்ப எனக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசை. அப்போ பிரைம் மினிஸ்டர் கனவுலே நான் இருந்து இந்த வாழ்க்கைய நான் வெறுக்கிறேன். அப்ப பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ற கனவு இருக்குது, பட் அதற்கு உரிய வழிகளை நான் இப்ப ஃபாலோ பண்றேன்னா இல்ல. நான் ஒரு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு நாலு பேர்கிட்ட மட்டும்தான் என்னுடைய பேச்சு இருக்குது. இந்த நாலு பேருமா என்ன பிரதமர் ஆக்கிடுவாங்க?
அப்போ நம்ம அதுக்கு உண்டான வழிகளை நாம இங்க செய்யல. ஆனா நாம செஞ்சது எல்லாமே ஒரு அதற்கு உண்டான வழிகளை போகாம நாம இதே இடத்துல அப்படியே அமைதியா நிக்கிறோம். அப்போ அதை கனவு பார்த்து இந்த வாழ்க்கைய கேவலமா நினைக்கிறோம். அப்போ அதற்கு உண்டான வழிகளையும் நீங்க செய்யல, இங்க இருக்கிற வாழ்க்கைய வெறுக்கிறீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில என்ன மார்க் கிடைக்கும்னா பெரிய பூஜ்ஜியம் மட்டுமே இங்க கிடைக்கும். பெரிய பூஜ்ஜியம் தான், இங்க வேற எதுவுமே இல்லை. அப்ப அந்த பூஜ்ஜியத்தை அப்படியே வச்சிருக்கிறது புத்திசாலித்தனமா, இல்ல அதுல இருந்து ஆரம்பிக்கிறது புத்திசாலித்தனமா? இப்ப அந்த பூஜ்ஜியத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வழிதான் இப்ப நான் சொல்றேன். உங்க கர்மா எந்த வழிய எந்த வாழ்க்கைய விட்டுச்சோ அதை நீங்க முதல்ல ஏத்துக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய மக்களையும் சரி, அதுல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டத்தையும் சரி, அதுல இருக்கக்கூடிய இன்பத்தையும் மனதார ஏத்துக்கிட்டா அதுக்கு அப்புறம்தான் நாம செயல் புரியவே ஆரம்பிப்போம். என் வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையை ஏத்துக்கவே நான் பல வருஷம் ஆச்சு. எல்லாரும் பிசினஸ் பண்றாங்க, ஆனா நாம இவ்வளவு லாஸ்ல நிக்கிறோமே அப்படின்னு. அப்ப எனக்கு ஏன் பிசினஸ் ஆசை வந்துச்சுன்னா, சோ பிசினஸ் பண்ணாதான் ஒரு கெத்து, ஒரு கம்பீரம், நம்ம இஷ்டம் போல வேலை பார்க்கலாம், இல்லைன்னா லாக் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒர்க் பண்றவங்க மாதிரி இருந்தா பிரச்சனையே கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போட்டாலும் அதிகபட்சமா சம்பளம் போகும், ஆனா வேலை போகாது. ஆனா அதே பிசினஸ்ல ரெண்டு நாள் மூணு நாள் கடைய லாக் பண்ணிட்டோம்னா கஸ்டமர்ஸ் வந்து ஒரு டைப்பா திங்க் பண்ணுவாங்க. எப்ப பார்த்தாலும் கதவு மூடியே இருக்குது, இவங்களை நம்பி ஏதாவது கொடுத்தா இவங்க கரெக்டா செய்வாங்களா மாட்டாங்களா, அதாவது ஒரு சந்தேகம் வந்துருச்சுனாவே அங்க நம்மளோட வளர்ச்சி முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அதையே மீறி சந்தேகம் வந்து அவங்க கொடுத்தா அவங்க மனநிலை எப்படிப்பட்டதோ அதுவே நாம கொடுக்கிற வேலையிலையும் அந்த சிக்கல்களை உருவாக்கும். என்னோட கஸ்டமர் கிட்ட நான் சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான் சார், நம்பிக்கை இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு எங்க நம்பிக்கை இருக்குதோ அங்க கொடுங்க. இந்த சலிப்புத்தன்மையோட தயவு செய்து கொடுக்காதீங்கன்னு அவங்கள மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல மாட்டோம், அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்லுவோம். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்களும் நம்ம எண்ணங்களும் நல்லபடியா டிராவல் பண்ணாதான் ஜெயிக்க முடியும்.
அப்ப எல்லா விஷயமும் அப்படிதான். இது பிசினஸ்க்காக மட்டும் சொல்லல, இங்க இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள் கூட அப்படிதான். சோ எதிரிகள் கூட உங்களை அழிக்காம இருக்கணும்னா இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. என்னது? எதிரிகள் மேல அன்பு செலுத்தணும். இது அவங்களுக்கு தெரிகிற மாதிரி தான் அன்பு செலுத்தணும்னு கிடையாது. அவங்களுக்கு தெரிகிற மாதிரி எதை செஞ்சாலுமே அது வந்து தோல்வியில மட்டும்தான் முடியும். அந்த நேரத்துக்கு வேணா அது மத்தவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா அது மிகப்பெரிய தோல்வியை மட்டும்தான் அது உங்களுக்கு தரும். அப்ப எதிரிகள் மேல மனப்பூர்வமா மனப்பூர்வமா நீங்க வந்து அன்பு செலுத்தணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த எதிரி உங்களை உருவாக்குவார். இப்ப நிறைய பேர் வந்து எதிரிகளால வீழ்த்தப்படுகிறார்கள் பல விதத்திலையும். ஒருத்தவனை நம்மளை ஒருத்தவனுக்கு பிடிக்கலன்னா அந்த ஒருத்தன் ஒருத்தவனோட வச்சுக்க மாட்டான். அந்த ஒருத்தன் பத்து பேரோ நூறு பேரோ தான் பிறந்தது இதுக்காக தான் அப்படின்னு நினைச்சியே அவன் வந்து சுத்திக்கிட்டே இருப்பான். சோ அந்த அளவுக்கு இங்க காம்ப்ளிகேட்டட் ஆயிடும் உங்க லைஃப். அப்போ ஒரு எதிரி இருக்க மாட்டான், ரெண்டு எதிரி இருப்பான். சார் ரெண்டு தானா? இல்ல மூணு. மூணு தானா? நாலு. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு எதிரிகள் பெருகுவார்கள். எதிரிகள் பெருகுவதற்கு காரணமே இது ஒண்ணுதான். எதிரிகள் பெருகுவ பெருகுவதற்கு காரணமோ துன்பம் பெருகுவதற்கு காரணமோ இது ஒண்ணுதான். அப்ப எதிரிகள் மேல ஒரு மெல்லிய அன்பு ஒண்ணு இருக்கணும். நம்மளை எவ்வளவு தூரம் மட்டம் தட்டி பேசினா கூட ஒரு மெல்லிய அன்பு அவங்க மேல இருக்கட்டும். ஒரு நாள் அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பையும் கேட்பாங்க. இது என் லைஃப்ல நிறைய நடந்திருக்குது. அவங்க மன்னிப்பு கேட்கறதால அவங்க குறைஞ்சு போனவங்கன்னு எடை போட்டக்கூடாது, அந்த அகங்காரமும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப நுட்பமானதுங்க. திரும்பவும் சொல்றேன், வாழ்க்கைன்றது ஒரு சவால்கள் நிறைந்தது. அத்தனை சவால்களும் ஒரு த்ரில்லிங் மூவியை நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? சீட்டுக்கு நுனியில உட்காந்து நம்ம பார்ப்போம், ஏன்னா what next அப்படின்னு. சோ நம்ம லைஃபையே அப்படி பார்க்கலாம். சவால்களை சவால்களை வந்து நேசியுங்கள், துன்பத்தை நேசியுங்கள், துன்பத்தையும் தோல்வியையும் கொண்டாடுங்க. அந்த கொண்டாடுவதற்கு மனசே வரல.
நாம என்னைக்குமே ஒரு ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு லட்டு ஜாங்கிரி இது மாதிரிதான், வேற கசப்பை எடுக்கிறதே கிடையாது. ஆரோக்கியத்துக்கு கசப்பு முக்கியம். அதே மாதிரி வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதற்கு துன்பம் முக்கியம். துன்பம் இருந்தாதான் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். வெறும் சந்தோஷம் மட்டும் இருந்துச்சுன்னா நத்திங், வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். வாழ்க்கையில பெருசா எதையுமே சாதிக்க முடியாமலே போயிடும். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம மனசுல வச்சுதான் ஒரு ஒரு விஷயத்தையும் நாம உருவாக்கணும். இந்த இடத்துல நாம தான் சிற்பி, நாம தான் கல்லு. சோ நாம தான் நம்மளை செதுக்கணும். அப்ப இத்தனை விஷயங்களும் ஒரு வாழ்க்கைய வாழ்வதற்கு தேவையானவைகள். வாழ்வதற்கு அடிப்படை தேவைகள் என்ன? முதல்ல இப்ப இருக்கிறத நேசிக்கணும். நீ எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைய நீ முதல்ல நூறு சதவீதம் நேசிச்சுக்கோ. எவ்வளவு துக்கம், எவ்வளவு துன்பம், வாழவே முடியாத ஒரு நிலைக்கு போறியா, அப்பையும் பிடிவாதமா இருக்கணும். வாழ்க்கைய நான் நேசிப்பேன்னு சொல்லி பிடிவாதமா இருக்கணும். உங்க பிடிவாதமே உங்க வாழ்க்கைய வளமாக்கும். உங்க பிடிவாதமே உங்க வாழ்க்கையில அத்தனை நல்ல விஷயங்களையும் தொடர்ந்து காட்டும். இப்படி வந்துடுச்சுன்ற ஆதங்கம் மட்டும் இல்லாம பாத்துக்கோங்க. இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு பொறி வந்துருச்சுன்னா எப்படி ஒரு தீக்குச்சி அவ்வளவு பெரிய காட்டையை அழிக்குதோ அதே போலதான் இப்படிப்பட்ட ஒரு ஆதங்கம் வந்துடுச்சுனாவே உங்க வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு அர்த்தம். இந்த ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்குது, ஏகப்பட்ட பேருக்கு இந்த ஆதங்கம் இருக்குது. இதுக்கு சரியான வழியை நாம இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணவே இல்லை. ஸோ வாழ்க்கையை நேசிக்கணும், மனிதர்களை நேசிக்கணும், உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை நேசிக்கணும், கடவுளை நேசிக்கணும், எல்லாத்தையும் தாண்டி உங்களை நீங்க நேசிக்கணும். இது எல்லாமே முதல் அடிப்படை. ஃபர்ஸ்ட் திங், உங்களை நீங்க விரும்பணும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையானவர்கள்னு சொல்லி நீங்க விரும்பணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்களை நீங்க விரும்பணும். உங்களுடைய மோசமான எண்ணங்களை அது தள்ளிவிடும். நான் நல்லவன்பா, யாருடைய மனசை கஷ்டப்படுத்தாத ஒரு நல்லவன்.
யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்கு போகாத ஒரு நல்லவன், யாருக்கிட்டையும் விவாதிச்சு வெற்றி பெறணுன்ற எருமாப்புல இல்லாதவன், அந்த மாதிரி உங்களுடைய நல்ல எண்ணங்களை நல்ல பண்புகளை நீங்க தொடர்ந்து அதை நேசிக்கணும். நேசிக்க நேசிக்க நேசிக்கதான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிக பெரிய அன்பு உங்க மேலேயே வரும். அப்போ உங்க மேல அன்பு இருந்தாதான் நீங்க மற்றவர்களுக்கு மேல அன்பு செலுத்த முடியும். நிறைய பேரு அன்பினால் ஏன் வீழ்த்தப்படுகிறார்கள் சொல்லுங்களேன், பதில் சொல்லுங்களேன். நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம்ல, அன்பு வச்சா பிரச்சனைன்னு சொல்லி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லா இடத்துலயும் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம். நம்ம கெட்டது பத்தாதுன்னு எல்லாரையும் கெடுத்து வச்சிருக்கோம். அன்பினால ஏன் வீழ்த்தப்படுறீங்க? எத்தனை பேர் அன்பினால வீழ்த்தப்பட்டிருக்கீங்க? அப்ப இந்த அன்புக்கு ஏன் நமக்கு திரும்ப திரும்ப பிரச்சனைகள் வருது அப்படின்னா, நம்ம மேல நம்ம அன்பு இல்லை ஒண்ணு, நம்ம மேல நம்ம நம்பிக்கை இல்லை ரெண்டு, நாம மனதளவுல பலகீனமான ஆளா இருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மூணு விஷயம்தான் உங்களை வந்து வாழ்க்கையில இருந்து வீழ்த்தப்படுகிறது. நம்ம பலகீனமான மனநிலையில இருக்கும் போதுதான் ஒருத்தவங்க மேல அன்பு வைக்கிறோம். இதை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா உண்மை இது ஒண்ணுதான். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு பெரிய சோகம் வரும். அப்ப வரும்போது நீங்க எதிர்பார்க்கறீங்க, நம்மளுடைய கஷ்டத்தையும் நம்ம துன்பத்தையும் பகிர்ந்துக்க ஒரு நல்ல மனுஷன் கிடைக்க மாட்டானான்னு அடி மனசுல ஒரு எதிர்பார்ப்பு நிலவும். அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக அதிகமாக எண்ணங்களா உருவாகி அந்த எண்ணங்கள் ஒரு உருவத்தை கொடுக்கும். அந்த உருவம் தான் இப்போ ஒரு மனுஷன் உங்களை வந்து ஏமாத்திட்டு போய் அது மூலமா நீங்க மன நிம்மதியை இழந்ததற்கு காரணமா அமையுது. இப்ப புரியுதா? இப்ப நம்ம பலகீனமா இருக்கும் போதுதான் நமக்குன்னு ஒரு மனுஷன் வேணும்னு நினைக்கிறோம். பலமா இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்கல, பலகீனமா இருக்கும் போதுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்ப அந்த பலகீனத்தை தூக்கி எறியணும்ல. அப்ப அந்த பலகீனம் உங்க வாழ்க்கைய அழிக்க வந்தது தானே. அப்ப நே நேத்து முன்னாடி சொன்னல, எல்லா கஷ்டத்தையும் இன்னொரு மனுஷங்கிட்ட ஏன் இறக்கணும், இறக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில திரும்ப திரும்ப செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறுகள். அப்போ நம்ம மீது நமக்கு அன்பு இல்லை, அப்போ மத்தவங்க மேல அன்பு வைக்க முடியாது. நம்ம தவறுகளை நாம மன்னிக்க பழகல, அப்ப அடுத்தவங்களோட தவறுகளையும் நாம மன்னிக்க மாட்டோம். இதையும் ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்றேன். யாருமே தான் இவ்வளோ பெரிய தவறு செஞ்சிட்டோன்ற குற்ற உணர்ச்சி இருக்குதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. சொல்லாத ஆட்களே இல்லை, எல்லாருமே என்னைக்கு தெய்வத்துக்கிட்ட சரணடைஞ்சாங்களோ அப்ப அத்தனை பேரும் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், நான் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றேன், நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்றவங்க நிறைய பேர். நான் ரொம்ப ஃபீல் ஆகுறேன் ஃபீல் ஆகுறேன். நான் என்ன சொல்றேன், இந்த ஃபீல், இந்த கில்ட்டி தேவை இல்லாதது. என்னைக்கு அதை தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை மறுபடியும் செய்யாம இருக்கீங்களோ அப்பவே உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னா முழுசா மன்னிக்கலாம் படாது. ஒரு நாளைக்கு நூறு சவுக்கடி நீ வாங்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு சவுக்கடி இருந்தா போதும். ஐம்பது நாளைக்கு நூறு நாள்ல அந்த அடியை வாங்குறது எவ்வளவு கஷ்டன்றதை யோசிச்சு பாருங்க. அதே ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு அடியை வாங்கும் போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு இல்லாம இருக்கும். சோ இந்த விஷயத்தை தான் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். சோ மன்னிப்பு இருக்குதுன்னா தண்டனையோடைய வீரியம் குறையும். தண்டனை குறையாது, தண்டனையோட வீரியத்தன்மை குறையும். அப்ப நாம நம்ம விஷயத்த மன்னிக்கல, சோ யாரையும் மன்னிக்க மாட்டோம். நாம நம்ம மேல அன்பு இல்லை, சோ யாரு மேலையும் அளவு கடந்து அன்பு வைக்க மாட்டோம். நம்ம பலகீனமானவர்களா இருக்கோம். அதனாலதான் அன்பினால பலர் நம்ம பலகீனத்தை பயன்படுத்தி நம்மளை விட்டுட்டு போறாங்க. இந்த ஆடியோ ரொம்ப முக்கியமான ஆடியோ. ஏன்னா நாம வந்து ஒரு பெரிய விஷயத்த முடிவு பண்ணிட்டோம், வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது, நல்லதை செய்யவே முடியாது, நல்லதை செஞ்சா நமக்கு பிரச்சனை. சோ இதை வந்து தப்பான ஒரு தத்துவத்தை உள்ள கொண்டு வந்து தெரிச்சிட்டோம். இப்ப அதை தெரிச்சதுக்காக இவ்வளவு தூரம் பாடுபடுறோம், பரிதாபப்பட்டுட்டே இருக்கோம். சோ இதை எல்லாத்தையும் நாம சரி பண்ணிட்டா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தை சாய்ப்பா நிச்சயமா பண்ணுவாங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.